தலைவரே வாங்க வாங்க வாங்க.
வருகின்ற ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆலத்துப்பட்டியில் மகா சிவன்ராத்திரியை முன்னிட்டு மாசி இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளி தார்கப்பு பந்தயம் நடைபெறும்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க ஐயா, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று. வருகின்ற ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம்
நான் எடுத்துறேன்.
ஆலத்துப்பட்டியில் மாசி சிவன் ராத்திரியை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி வெள்ளி தார்கம்பு பந்தயம் நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டு வருகின்றார். இருபத்தி ஐயாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், பத்தொன்பதாயிரம், ஏழாயிரம், இருபது, பதினேழு, பதினாலு, ஆறு வெள்ளி தார் கம்பு நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று பந்தயம். பாகரக்குடி மனோஜ்குமார், விராமதி செல்வமணி, பெரியகன் பெரிய கண்ணவயல் சோலைராஜா, கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், கண்டனூர், கரையப்பட்டி, ஆரப்பாளையம், திருவாரூர், காரைக்குடி, விராமதி, பாகரக்குடி, தேவாரம், அண்ணாபுரம், நகரம்பட்டி, அவனியாபுரம். நடைபெற இருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று. மஞ்சத்துக்கு போங்க, எல்லாரும் கிளம்பி மஞ்சத்துக்கு போங்க. ஏன் இதா
மாடு விடாது, மாடு விடாது, மாடு விடாது.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தா. பாகரக்குடியா பிராமதியா பெரிய கண்ண வயலா கோட்டையூரா? பாகரக்குடியா பெரிய கண்ண வயலா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் முதலாவதாக பாகரக்குடி மனோஜ்குமார், இரண்டாவதாக பிராமதியா, இரண்டாவதாக பிராமதி செல்வமணி, மூன்றாவதாக பெரிய கண்ணவயல், நான்காவதாக கோட்டையூர், ஐந்தாவதாக கந்தனூர், ஆறாவதாக கரையப்பட்டி, ஏழாவதாக ஆரப்பாளையம், எட்டாவதாக திருவாரூர், ஒன்பதாவதாக காரைக்குடி, பத்தாவதாக பிராமதியா.
இங்கிட்ட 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 வந்துடாதியா.
ஒன்றல்ல இரண்டல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பிராமதி செல்வமணியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பிராமதி செல்வமணி, இரண்டாவதாக பாகரக்குடி மனோஜ்குமார், மூன்றாவதாக பெரிய கண்ணூர் சோலை ராஜா, நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், ஐந்தாவதாக கண்டனூர், ஆறாவதாக கரையப்பட்டி, ஏழாவதாக ஆரப்பாளையம் ஆனந்த், எட்டாவதாக திருவாரூர், எட்டாவதாக காரைக்குடி அமல்ராஜ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி செல்வமணி சாதனா விராமதி விராமதியா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பாகரக்குடி மனோஜ்குமார், மூன்றாவதாக பெரிய கண்ணவர் சோலை ராஜா, நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் கரும்புரணி காடா, நான்காவது திருவாரூர், ஐந்தாவது ஒன்றல்ல இரண்டல்ல கரையப்பட்டி துரைராஜ் தேவா திருவாரூர் கண்டனூர் கண்டனூர் மேம்பட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு இரண்டாம் முதல் சுற்று பந்தயம் முடிவு. இரண்டாவது சுற்று பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விராமதி செல்வமணி சாதனா, இரண்டாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார், மூன்றாவதாக பெரிய கண்ணவை சோலை ராஜாவா, கரையப்பட்டி துரைராஜ் தேவரா, கண்டனூரா, விராமதி செயல்வழி கருப்பையா கோடாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி மனோஜ்குமார். முதலாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி செல்வமணி, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கரையப்பட்டி துரைராஜ் தேவார், நான்காவதாக திருமால் ஆரப்பாளையம் ஆனந்த் திருவாரூர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கரையப்பட்டியா, கண்டனூரா, பாதரக்குடியா, ஆரப்பாளையமா, கோட்டையூர் சிதம்பரம் அம்பலமா?
அப்படியே ஓரம் கட்டுண்ணே, பின்னாடி போயிடுவேன். கொஞ்சம் ரைட்டில் ஓரம் கட்டு.
கடுமையான போராட்டம்.
ஆ
பெரிய கண்ண வயலா, திருவாரூரா, காரைக்குடியா, விராமதியா, பாதரக்குடி சந்தோஷா, தேவாரமா, அண்ணாபுரமா, நகரம்பட்டி அவனியாபுரமா? முருகன் நயக்கரை பிரதாப் தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கரையப்பட்டி துரைராஜ் தேவா சாரதி மூத்த சாரதி முத்த, இரண்டாவதாக ஆரப்பாளையம் ஆனார், மூன்றாவது பிடிப்பதற்கு பாதரக்குடி மனோஜ்குமார், நான்காவதாக விராமதி செல்வமணியா, ஐந்தாவதாக விராமதி செய்யநாயகி கருப்பையா கொண்டார்.
மெதுவா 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 போட்டு, மெதுவா போடும். இந்த பின்னாடிலாம் மாடு வருது. அண்ணே மெதுவா பண்ணே, மெதுவா பண்ணே, மெதுவாண்ணே.
ஆ போண்ணே. மெதுவா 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 மெதுவா.
தெற்குப்பட்டி பிரேம்பிரார். இரண்டாவதாக தெற்குப்பட்டியா கரையப்பட்டியா? ஆரப்பாளையம் ஆனந்தா, கரையப்பட்டி துரைராஜ் தேவரா? கடுமையான போராட்டத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆரப்பாளையம் ஆனந்த், தெற்குப்பட்டி பிரேம்பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவார். மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோணா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த், தெற்குப்பட்டி பிரேம் பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் பிரேம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கரையப்பட்டி துரைராஜ் தேவார். மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான வாகரக்குடி மனோஜ்குமார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பெரிய கண்ண வயல் சோழி ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் ஆனந்த். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டிகள் ரெண்டு சுற்று இரண்டாவது சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக ஆரப்பாளையம் ஆனார். ஆரப்பாளையம் ஆனார். கரையப்பட்டியா விராமதி தையலாகி கருப்பையா கொனாரா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா, கரையப்பட்டி துரைராஜ் தேவரா, ஆரப்பாளையம் ஆனந்தா, கோட்டையூர் சிதம்பரம் சூர்யாவா? ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினான்கு. கருப்பையா கோனார். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
அண்ணே வண்டி ஆஃப் ஆகுதா? பெட்ரோல் எதுவும் இருக்கான்னு தெரியலையே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்றிலே.
தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கரையப்பட்டியை சேர்ந்த துரைராஜ் தேவர். மைக்கு சமத்துக, மைக்கு சமத்துக.
லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப் ஆரப்பாளையம் ஆனந்த். பாட்டி வருகின்ற சாரதி பிரேம். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். முதல் பரிசு பெறுவதற்கு இந்த மைசூர்கார் அமர்த்தினான். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப் ஆரப்பாளையம் ஆனந்த். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். என்னது மேன்மதுவா சவுண்டிலே வரணுமா மாடுகா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவார். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ரத்தினக்கோட்டை ஜெமினி செல்க். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையமா, புதுக்கோட்டை மாவட்டம் ராம் சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல்நாயகி கருப்பையா கோனாரா, கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க்ஸா, கரையப்பட்டி துரைராஜ் தேவரா. நான்கு வண்டிகள் தனியாக, பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையமான தெற்குப்பட்டி பிரேம்பிரதார். இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க். நான்காவது இடத்தை பிடிப்பவர் கரையப்பட்டி துரைராஜ் தேவார். ஐந்தாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார். ஆறாவதாக
லைட்டாக பாதி மாட்டுக்கு போனேன். ஆ ஆ, அப்படி போனேன்.
கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் ஆனந்த் திருவாரூர் திருமாதூர் திருமாதூர் தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி பிரேம்பிரதார். முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரர் மாதிரியா பிரிக்கிறீ என்னன்னு தெரியல. பழைய ஞாபகமா? முதல் பரிசு பெறுவதற்கு போய் சுத்திக்கிறா, போய் சுத்திக்கிறா. போன தடவை சுத்துற மாதிரி சுத்துங்க தலைவா. ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம்பிரதர் முதலாவதாக. ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம்பிரதர். சுத்துங்க சுத்துங்க. இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி.
ஒழுங்கா அமுக்கிடுறா. ஏய் பச்சை சட்டை, ஏய் முன்னாடி வாயா. போமா. ஆ போட்டோம். சாமி முன்னாடி காரு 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 போட்டோம்.
கடுமையான போராட்டம் நிலவுகிறது. போன நாலு அஞ்சு ஆறு அங்கிட்டு மரத்துக்கு ராம வரத்து ஓட்டுங்க, எனக்கு தெரியல கண்ணுக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம ஆரப்பாளையமான ஓட்டிக்கிறீங்க சார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சக்திவேல், இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேமராஜ் ஆரப்பாளையமான, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்டன், மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பல ரத்னக்கோட்டை செமினி சில்க்ஸ் மெதுவா, நான்காவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவராக ஆரப்பாளையமான தெற்குப்பட்டி பிரேம், மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ரத்னக்கோட்டை செமினி சேல்ஸ், நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கரையப்பட்டி துரைராஜ் தேவர், ஐந்தாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி பிரதாப் பிள்ளையப்ப தேவர் முருகன் நகைக்கடை அவனியாபுரம், ஆறாவதாக பாதாளக்குடி மனோஜ்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் முதலாவதாக வேன்கோட்டா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் ஆரப்பாளையமான தெற்கப்பட்டி பிரேம் பிரதார். மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் மூலம் ரத்னக்கோட்டை செமனி சில்க். நான்காவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவார். ஐந்தாவதாக பாதரக்குடி மனோஜ் குமாரா. கடுமையான போராட்டம். நகரம்பட்டி கரியான்குடி காளி பாகனேரி பிரதாப் பிள்ளை பத்தவர் அவனியாபுரம் முருகன் நகைக்கடையா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் மாசா. இரண்டாவதாக ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு.
அண்ணே, இந்த மாட்டு ஓனரா நீ? இந்த மாட்டு ஓனரா? ஆ,
மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அப்பலா கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார். ஐந்தாவதாக
அந்த பின்னாடி பின்னாடியா? ஆ,
கரையப்பட்டி துரைராஜ் தேவார்.
அவர் எந்த ஊருண்ணே?
ஆறாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி பிரதா பிள்ளையப்ப தேவர் அவனியாபுரம் முருகன் நகைக்கடை.
இந்த காரியா? ஓ,
ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் முதலாவதாக. இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் ஆரப்பாளையம் மாணன். மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா கோட்டையூர் ரத்னக்கோட்டை செமனிசல். நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார். ஐந்தாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை பாகனேரி பிரதாபிள்ளையப்ப தேவர் அவனியாபுரம் முருகன் கடையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பி மூணாவது முன்னாடி நிப்பாட்டுங்க. ஏய் மூணாவது மாட்டுக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டுங்க.
அப்படியே ஓரம் கட்டு. மூணாவது மாடு எடுத்துருவோம். மூணாவது மாடு நாலாவது மாடு எடுத்துருவோம்.
பைக்கு விளையாட்டு வண்டி பேச்சு குத்திட்டு பூரா என்ன பண்றீங்க? நிப்பாட்டு.
ஆ
மூணாவது மாட்டுக்கு முன்னாடி வர வண்டி பூரா நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆ
நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார். ஐந்தாவதாக கரையாப்பட்டி துரைராஜ் தேவர். ஆறாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி பாகனேரி பிரதாப் பிள்ளையப்ப தேவர் அவனியாபுரம் முருகன் கடை. ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு
ஆ போட்டோம்.
விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் நாட்டார்.
அப்படியே மாட்டு சைடில் போனோம், மெதுவாக போனேன். மாடு போட்டோம்.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி பிரேம்பிரதாஸ் ஆரப்பாளையம் ஆனந்த் ஓட்டி வருகின்ற கார் தெற்குப்பட்டி பிரேம். மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ரத்னக்கோட்டை ஜெமினி சேல்ஸ் ஓட்டி சூர்யா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாதரக்குடி மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்பா. ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராஜ் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. ஆறாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி பாணி பிரதாப் பிள்ளையப்ப தேவார் முருகன் நகக்கடை அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
அண்ணே மாடு போட்டோம்ண்ணே. முன்னாடி ஒரு ரெண்டு சைடாக காட்டிட்டு அப்புறம் போம்ண்ணே. அண்ணே.
பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு.
மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ரோட்டில் வச்சுக்கண்ணே, ரோட்டில் ஏற்றி.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. இந்த பச்சை சட்டை மறைக்கிறாருண்ணே.
போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார், ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பொன் பாதரக்குடி ஆறாவதாக
இந்த மெதுவாக போகணே, இந்த மெதுவாக போகணே. இந்த அந்த வளைவெல்லாம் தாண்டணுண்ணே. இந்த நாலு அஞ்சு காட்டும் போகணும். இந்த வளைவு வரையும் போட்டோம். இந்த ஸ்பீட் பிரேக் இருக்குல்ல, அது வரையும் போட்டோம். அதுக்கப்புறம் தட்டிக்கலாம்.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
தப்போம் தப்போம். ஆ போடுங்கண்ணே, போடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கிராமத்து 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 கோட்டையூர் ரத்னக்கோட்டை செமைத்து. நான்காவதாக நகரம்பட்டி கரியாமணி காளி ஆரப்பாளையமான ரத்னக்கோட்டை ஜெமினி சூர்யாவா பிரேமா சக்திவேலா, சூர்யாவா பிரேமா சக்திவேலா, சக்திவேலா பிரேமா, சந்துருவா மாசாவா, சந்துருவா மாசாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காலி பிரதாப் பிள்ளையப்பட்டவர் அவனியாபுரம் பசும்பால். கடுமையான போராட்டம். வரசோட்டிய பைக் வா பைக் வா பைக் வா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆரப்பாளையம் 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 ஆனார். பைக் வாங்கடா. ஆரப்பாளையம் ஆரப்பாளையம் ஆனார். முதலாவதாக ஆரப்பாளையம் தெற்குப்பட்டி ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப், ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் தெற்குப்பட்டி கோட்டையூர் சிதம்பரம் ரத்னக்கோட்டை ஜமனேசேல். நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி பிரதாப் பிள்ளையப்ப தேவார் அவனியாபுரம் பசும்பால். ஐந்தாவதாக கரையப்பட்டியா பாதரக்குடியா, ஐந்தாவது இடத்திற்கு கரையப்பட்டியா பாதரக்குடியா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது நாலு அஞ்சு மறிச்சுக்கிறாம வரணும். நாலு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு அஞ்சு எனக்கு கண்ணுக்கு தெரியுது, மறிச்சுக்கிறாம வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆரப்பாளையம் ஆனார். முதல் பரிசு பெறுவதற்கு பயன்படுவா. பைக் வாடு பைக் வா. ஒட்டாடி கத்துறாப்புல.
அண்ணே மொத மாடை விடுண்ணே, போட்டோம். மொத மாடை விடுண்ணே, அவர் கத்துறாருண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி ஆரப்பாளையம் ஆனந்த் தெற்குப்பட்டி பிரேம் பிரதார்.
மொத மாடை விடுண்ணே, மொத மாடை விடு.
முதலாவதாக ஆரப்பாளையம் முதலாவதாக ஆரப்பாளையம், இரண்டாவதாக விராமதி, மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனார். ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் கலக்கல் சந்துரு. இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கொண்டார் ஓட்டியல் சக்திவேல் நாட்டார் மாசா. மூன்றாவதாக ரத்னக்கோட்டை செமனி கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. முதல் பரிசு பெறுவதற்கு முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் தெற்குப்பட்டியா பிராமதியா ரத்னக்கோட்டை கோட்டையூரா. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி விராமதியா ஆரப்பாளையமா சந்துருவா மாசாவா, சந்துருவா மாசாவா, மாசாவா சந்துருவா, சந்துருவா மாசாவா. ஆரப்பாளையமா தெற்குப்பட்டியா, ஆரப்பாளையம் தெற்குப்பட்டியா விராமதியா, விராமதியா ஆரப்பாளையமா, விராமதியா ஆரப்பாளையமா கோட்டையூரா, விராமதியா ஆரப்பாளையமா கோட்டையூரா, விராமதியா ஆரப்பாளையமா கோட்டையூரா. மாசாவா.
அண்ணே மெதுவா பண்ண, மெதுவா பண்ண, மெதுவா பண்ண, மெதுவாண்ணே. அண்ணே அண்ணே மெதுவாண்ணே, மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆரப்பாளையம் ஆனார் தெற்குப்பட்டி பிரேம்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சந்துரு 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 பிரேம் சந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி ஆரப்பாளையம் ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் கலக்கல் சந்துருவா புல்லட் சந்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ். கத்ரா கத்ரா நீ ஓடுறா, நீ ஓடு. முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையா, ஆரப்பாளையமா தெற்கு விராமதியா?
அண்ணே மெதுவானே மெதுவானே மெதுவானே, ரிசல்ட் மாறப்போகுது, மெதுவானே.
விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதி கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. நிக்கட்டா வேன் தாண்டி நிக்கட்டுமே. தெற்குப்பட்டி ஆரப்பாளையம் முதலாவதாக ஆரப்பாளையம். புடிக்கிறா புடிக்கிறா, நான் மூணு நாள் பார்க்கணும்.
அட நிறுத்து நிறுத்து அட நிறுத்து.
தள்ளி பிடிக்க பிரேம் தள்ளி பிடிச்சுக்க. முதலாவதாக தெற்குப்பட்டி ஆரப்பாளையம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாரதியில் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. தம்பி.